வணக்கம். ஆலயமும் ஆராதனையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம தரிசிக்க போறது உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த ஆலயம் மங்களாசாசனம் பெற்ற திருத்தலங்களான திருப்பதி, ஸ்ரீரங்கம் போன்றவற்றுக்கு இணையா போற்றப்படுது. வாங்க, சூடி கொடுத்த சுடற்கொடியாள் கோதை நாச்சியார தரிசிக்க போகலாம். வைணவ கஷேத்திரத்தில் வராக கஷேத்திரமாக விளங்கும் இந்த ஆலயம் வில்லி எனும் வேடவனின் கனவில் தோன்றி பெருமாள் கோயில் கொண்டதால் வில்லிபுத்தூர்னு பெயர் பெற்றது. அத்துடன் திருமகளே ஆண்டாள் என தெய்வீக குழந்தையா பிறந்ததன் காரணமாக திருமகளை குறிக்கும் வண்ணம் ஸ்ரீ என்ற அடைமொழியுடன் ஸ்ரீவில்லிபுத்தூர்னு அழைக்கப்படுது. தமிழில் திருவில்லிபுத்தூர்னு சொல்லப்படுது. இந்த கோயிலின் மூலவர் வடபத்ரசாயி ரங்கமன்னார், தாயார் ஆண்டாள் கோதை நாச்சியார். தீர்த்தம் ஒன்று திருமுக்குளம், மற்றொன்று கண்ணாடி தீர்த்தம். விமானம் விமலா குருதி. கோயில் அமைந்துள்ள ஊரின் புராண பெயர் வில்லிபுத்தூர். இந்த திருக்கோயிலின் தல வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமானது. பல நூற்றாண்டுகளுக்கு முன் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள நிலப்பகுதிகள் ராணி மல்லி என்பவரின் ஆட்சியின் கீழ் இருந்தது. இந்த ராணிக்கு வில்லி மற்றும் கண்டன் என இரு மகன்கள் இருந்தனர். ஒருநாள் அவர்கள் காட்டில் வேட்டையாடிய போது கண்டன் ஒரு புலியால் கொல்லப்பட்டார். இந்த உண்மை தெரியாமல் வில்லி அவரது சகோதரர் என்ன ஆனார் என்று காட்டில் தேடிக் கொண்டிருந்தார். வெகுநேரம் காட்டில் தேடிய பின்னர் களைத்துப் போய் சிறிது நேரம் தூங்கினார். அப்போது வில்லியின் கனவில் தோன்றிய பகவான் அவரது சகோதரருக்கு என்ன ஆயிற்று என்பதை விளக்கினார்.
உண்மை புரிந்ததும் தெய்வீக உத்தரவின் பேரில் வில்லி அந்த காடுகளை திருத்தி அமைக்க ஒரு அழகான நகரம் உருவாக்கப்பட்டது. அதுவே ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆழ்வார்களுள் பெரியாழ்வார் மற்றும் ஆண்டாள் அவதரித்த இவ்வூர் அன்றைய நாளில் எப்படி இருந்தது என்பதற்கான குறிப்புகள் ஆண்டாளின் பாசுரங்களில் காணப்படுகின்றன. பெரிய பெருமாள் எனும் ஸ்ரீ வடபத்ர சயனார் பெருமாளாக எழுந்தருளுவதும், ஆழ்வார் பெருமக்களில் ஸ்ரீமன் நாராயணனுக்கு பல்லாண்டு பாசுரம் பாடிய பெரியாழ்வார் என்று போற்றப்படும் ஸ்ரீ விஷ்ணு சித்தர் திருவாய்மொழி இயற்றியதும், பெரிய குளம் என்று அழைக்கப்பெறும் திருமுக்குளம் அமைக்கப்பட்டிருப்பதும் இத்திருத்தலத்தின் தனி சிறப்புகள். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கிபி எழுநூற்று எண்பத்தெட்டில் கட்டப்பட்டுள்ளது. இங்குள்ள நரசிம்மர் சன்னதி கல்வெட்டுகளில் ஒன்றான சோழனின் தலை கொண்ட வீரபாண்டியன் கல்வெட்டில் இக்கோயில் ஜலசய நாட்டு கிடந்தருளின பரமசுவாமி கோயில் என்றழைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழ மன்னன் முதலாம் குலோத்துங்கன் ஆட்சியில் இந்த ஊர் விக்கிரம சோழ சதுர்வேதி மங்கலம் என்றழைக்கப்பட்டது. பிற்கால பாண்டியர் கல்வெட்டில் இக்கோயில் வடபெருங்கோயில் பள்ளி கொண்டருளிய பெருமாள் கோயிலாக இருந்தது. பின் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் இந்த ஊர் பிரம்மதேய குலசேகர சதுர்வேதி மங்கலம் என்ற பெரிய நகரமாக பிற்கால பாண்டியர்களால் விரிவுபடுத்தப்பட்டது. ஆயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்று முதல் ஆயிரத்து எழுநூற்று ஆறு காலகட்டத்தில் திருமலை நாயக்கர் மற்றும் ராணி மங்கம்மாள் ஆட்சி காலத்தில் இந்த நகரம் மிகவும் பிரபலமானது. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்று முதல் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு வரை பாளையக்காரர் பூலித்தேவர் ஆட்சியின் கீழ் வந்தது. பின் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோட்டை பெரியசாமி தேவர் என்பவரால் ஆட்சி செய்யப்பட்டது. அடுத்து முகமது யூசப்கான் கைகளிலும் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது வரை திருவிதாங்கூர் ராஜா சமஸ்தானத்தின் கீழும் இந்த கோயில் இருந்தது. பின்னர் இந்தியா சுதந்திரம் அடையும் வரை பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் கீழ் இருந்தது. மதுரை மாவட்டத்தின் பகுதியாக இருந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தெட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இணைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தில் ராமநாதபுரத்தில் இணைக்கப்பட்டு பின்பு ராமநாதபுரம் மாவட்டம் மூன்றாக பிரிக்கப்பட்டது முதல் விருதுநகர் மாவட்டத்தில் இருந்து வருகிறது.
ஸ்ரீவில்லிபுத்தூர் முக்கியமான புண்ணிய ஸ்தலமா கருதப்படுது. அதுக்கு காரணம் ஆண்டாள் அங்கு அவதரிச்சதுதான்னு சொல்லப்படுது. வைணவம் போற்றும் பனிரெண்டு ஆழ்வார்கள்ல எட்டாம் நூற்றாண்டில் தமிழகத்தில் வாழ்ந்த ஆண்டாள் கோதை நாச்சியார் ஒருவர் மட்டும்தான் பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழின்னு ரெண்டு நூல்களை இயற்றியிருக்கும் ஆண்டாள் பூமாதேவியின் அவதாரமாகவும் கருதப்படுறாங்க. பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளான இவங்க கண்ணன் மேல தீராத காதல் கொண்டு அவரையே மணவாளனாகவும் அடைஞ்சிருக்காங்க. அத்தோட ஆண்டாள் அணிந்து கொடுக்கும் மாலைகளே தனக்கு சூட்டப்பட வேண்டும்னு கண்ணன் விரும்பி கேட்டுக்கொண்டதால சூடி கொடுத்த சுடற்கொடின்னு ஆண்டாள் அழைக்கப்படுறாங்க. மேலும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருள்ல ஆண்டாள் என்றும் போற்றப்படுறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்து வந்த பெரியாழ்வார் தினந்தோறும் பூக்கள் சேகரித்து மாலை தொடுத்து இறைவனுக்கு வழங்குவதை கடமையாக கொண்டிருந்தார். அவ்வாறு நந்தவனம் சென்று பூக்கள் சேகரித்து வரும்போது அங்குள்ள துளசி செடியின் அருகில் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைதான் ஆண்டாள். அக்குழந்தைக்கு பெரியாழ்வார் இட்ட பெயர் கோதை. இளம் வயதிலேயே சமயம், தமிழ் என்பன தொடர்பாக தனக்கு தெரிந்த அனைத்தையுமே பெரியாழ்வார் கோதைக்கு சொல்லிக் கொடுத்தார். இதனால் கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவராகவும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டுமென்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக பெரியாழ்வார் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார். இதனால் கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூடப்பட்டன. ஒருநாள் இதனை அறிந்து கொண்ட பெரியாழ்வார் கோதையை கடிந்து கொண்டார். அவள் சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலை தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தார். ஆனால் அன்றிரவு இறைவன் அவரது கனவில் தோன்றி கோதை அணிந்த மாலைகளே தனக்கு உகந்தவை எனவும் அவற்றையே தனக்கு சூட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனாலேயே சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார்.
திருமண வயதடைந்த கோதை தன் தந்தை பெரியாழ்வார் பார்த்து வந்த திருமண ஏற்பாடுகளை மறுத்து ஸ்ரீரங்கம் கோயிலில் உறையும் இறைவனையே மணப்பதென்று பிடிவாதமாக இருந்தார். என்ன செய்வதென்று அறியாது கவலையுடன் இருந்த பெரியாழ்வாரின் கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு அழைத்து வருமாறு பணித்தார். குறித்த நாளன்று கோயிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோதை கருவறைக்குள் சென்று இறைவனுடன் மறைந்துவிட்டாள் என்று கூறப்படுகிறது. இந்தியாவில் எங்கெல்லாம் பெருமானின் திருக்கோயில்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் கோதை தனக்கும் ஒரு தனி சன்னதி கொண்டுள்ளதும் வேறு எந்த ஒரு அடியவருக்கும் காணப்பெறாத தனிச் சிறப்பாகும்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் மகாலட்சுமியின் அவதாரம். அவர் அந்த ஆலயத்திற்கு சென்று நாம் வழிபட்டால் மனதிற்கு நிம்மதியும் மனதில் உள்ள கவலைகள் நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும். ஆண்டாள் ஆடிப்பூரத்தில் அவதாரம் செய்தார். அவருக்கு ஐந்து கிரகங்கள் உச்சம். கற்கடே பூர்வ பல்குன்யாம் பூர்வரோ ரபி மத்தியானேது துலா லக்னே. துலா லக்னத்தில் ஆடி மாதம் பூர நட்சத்திர ஆண்டாள் அவதாரம். இந்த பூர நட்சத்திரத்தில் ஒவ்வொரு மாதமும் பூரத்தன்று ஆண்டாள் பிறந்த இடத்திற்கு சென்று அங்கே பூஜைகள் நடைபெறும். அன்று நாம் வழிபட்டால் நாம் நினைத்த காரியம் முடியும்.
ஆண்டாள் பாடிய பாடல்கள் திருப்பாவை என்றும் நாச்சியார் திருமொழி என்றும் தொகுக்கப்பட்டுள்ளன. இவ்விரு நூல்களும் அதன் இலக்கிய செழுமைக்கும் தத்துவம், பக்தி ஆகியவற்றுக்காகவும் மிகுந்து போற்றப்படுகின்றன. ஆண்டாளின் முதல் படைப்பான திருப்பாவை முப்பது பாடல்களை கொண்டுள்ளது. இது ஆண்டாள் தன்னை ஆயர்பாடியில் வாழும் கோபிகையாக நினைத்துக் கொண்டு பாடப்பெற்ற பாடல்களின் தொகுப்பாகும். இவரது இரண்டாவது படைப்பான நாச்சியார் திருமொழி நூற்று நாற்பத்து மூன்று பாடல்களை கொண்டுள்ளது. இறைவனை நினைத்துருகி பாடும் காதல் ரசம்மிகு பாடல்களின் தொகுப்பாக காணப்படுகின்றது. கண்ணனை மணமுடிப்பதாக ஆண்டாள் பாடியுள்ள நாச்சியார் திருமொழியில் உள்ள வாரணமாயிரம் புகழ்பெற்றது. ஆண்டாளின் இவ்விரு படைப்புகளும் குறிப்பாக திருப்பாவை நாட்டின் அனைத்து வைணவ தலங்களிலும் ஓதப்பட்டு வருகிறது. ஆண்டாளின் திருப்பாவை கொண்டே அனைத்து கோயில்களிலும் மார்கழி மாதம் பெருமாளை வழிபடுகிறார்கள். மொழி வேறுபாடின்றி வைகுந்தநாதனின் வழிபாட்டில் இந்திய கண்டம் முழுவதும் விரவிக் காணப்படுவது திருப்பாவை தொழுகை.
இந்த கலியுகத்திலே எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பக்தர்களை உஜ்ஜீவிக்கும் பொருட்டு ஸ்ரீ பூமி தேவி ஆண்டாள் என்று சொல்லக்கூடிய ஒரு உத்தமமான ஒரு நாமதேயத்தோடு இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரிக்கச் செய்த வைபவமானது மிகவும் அற்புதமான விஷயம்.
நம்பாடுவான் என்று சொல்லக்கூடிய பக்தன் எவ்வாறு பக்தியினாலே எம்பெருமானை பாடி அடைந்த ஒரு பக்தியை ஸ்ரீ முகுந்தபட்டருடைய வம்சாவளியான விஷ்ணு சித்தருக்கு பெண்ணாக பிறந்து அவதரிக்கச் செய்து திருப்பாவை என்று சொல்லக்கூடிய முப்பது பாசுரங்களையும் பாடி அவனை அடையும் வழியை பக்தர்களுக்கு காமித்தார். ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய சமயத்திலே சித்ரா பௌர்ணமி வைபவத்திலே எம்பெருமான் ஸ்ரீ ஆண்டாளுடைய வஸ்திரம் மாலையானது கிளி முதல் கொண்டு ஆண்டாளுடைய பகுமானமாக பக்தியோடு எடுத்து செல்லப்பட்டு அழகருக்கு தன்னுடைய குலதெய்வமாகிய சுந்தரத்தோடுடையானுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றது. ஆண்டாளுக்கு சாற்றியருளிய மாலையானது வஸ்திரங்கள் கிளி ஆகியன அனைத்தும் திருவேங்கடமுடையான் திருப்பதி ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமிக்கும் பகுமானமாக பணிந்து சமர்ப்பிக்கப்படுகின்றது. எம்பெருமா பக்தியோடு அளிக்கப்படுகின்றது. இப்படியாகத்தானே எம்பெருமானுக்கு சூடி அருளிய மாலையிலும் ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீ ரங்கநாதன் ராஜகோபாலனாக ரெங்கராஜனாக வந்து ஆண்டாளை மனம் புரிந்து தன்னோடு கூடயே இருந்து சேவை சாதிக்க வேண்டும் என்று பிரார்த்தனையினாலே கருடாழ்வாரையும் அருகிலே அமர்த்தச் செய்து ஆண்டாள், ரெங்கமன்னார், கருடாழ்வார் ஆகிய மூவரும் சேர்ந்து திருமண கோலத்திலே இங்கு சேவை சாதிக்கின்றனர்.
திருமலை திருப்பதியில் மார்கழி உற்சவத்தில் அதிகாலை சுப்பிரபாதம் பாடுவதற்கு பதிலாக திருப்பாவை பாசுரம் பாடப்படுகிறது. மற்றும் திருமலை திருப்பதியில் புரட்டாசி உற்சவ நிகழ்ச்சியின் போது ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஆண்டாள் சூடிய மாலை மற்றும் வஸ்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டு பெருமாளுக்கு சாற்றப்படுகிறது. மதுரை சித்திரை திருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியாக பார்க்கப்படும் கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் வைபவத்தில் ஆண்டாள் மாலை கள்ளழகருக்கு தல்லா குளத்தில் சாற்றப்படுகிறது. அது மட்டுமன்றி பல வைணவ தலங்களில் ஆண்டாளின் மாலை கொண்டு செல்லப்பட்டு சிறப்பு சேர்க்கப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ரங்கமன்னார் சுவாமி வலது கையில் வெந்துகோல், இடக்கையில் செங்கோல், இடுப்பில் உடைவாளும் வைத்து ராஜ கோலத்தில் காட்சி தருகிறார். இவர் காலில் காலணியும் அணிந்திருப்பது விசேஷம். அத்துடன் இங்குள்ள ஆண்டாள் கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் அருளுகிறாள். பொதுவாக கிழக்கு நோக்கி இருக்கும் பெண் தெய்வங்களை வழிபட்டா கீர்த்தி உண்டாகுங்கிறது ஐதீகம். எனவே இவளிடம் வேண்டிக் கொள்பவை அனைத்தும் நடந்தேறுகிறது. மேலும் திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வி, ஞானம், வியாபார விருத்தி, குடும்பம், ஐஸ்வர்யம் மற்றும் விவசாயம் செழிக்க இத்தலத்து பெருமாளிடம் பக்தர்கள் வேண்டிக்கிறாங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயிலுக்குச் செல்லும் வழியில் நாச்சியார் திருமாளிகை, பந்தல் மண்டபம், திருக்கல்யாண மண்டபம் ஆகியவற்றை அடுத்து கொடிமர மண்டபம் உள்ளது. இங்குள்ள கருட கம்பத்தை சுற்றிலும் அழகு ததும்பும் ராமன், லக்குவன், கலைமகள், வீரபத்திரர், விஸ்வகர்மா, ஜலந்தரன், மோகினி போன்ற சிலைகளை தூண்களில் காணலாம். கொடிமரத்தின் வடபுறம் கண்ணாடி மாளிகை, குகன், அர்ஜுனன் போன்ற சிலைகள் உள்ள தூண்களையும், தென்புறத்தில் கஜலட்சுமி சிலை, ஆஞ்சநேயர், பிட்டுக்கு மண் சுமந்த சிவனார் ஆகியோரை காணலாம். உள் சுற்று பிரகாரத்தில் லக்குமி நாராயணர், நூற்றி எட்டு வைணவத்தல ஓவியங்கள், லக்குமி நாராயணர் சந்நிதி, சேனை முதல்வர் சந்நிதி ஆகியோரை தரிசிக்கலாம். துவார பாலகர்கள் அனுமதி பெற்று மகா மண்டபத்திற்குள் நுழைகிறோம். அங்கு ஆண்டாள் அரங்கனுக்கான மாலையை தான் அணிந்து அழகு பார்த்த கண்ணாடி கிணறு உள்ளது. அங்கிருந்து அர்த்த மண்டபத்தை நோக்கினால் செங்கோல் ஏந்திய ரெங்க மன்னாரையும் அவரது வலது பக்கத்தில் கிளியுடன் கூடிய ஆண்டாளையும் இடது பக்கத்தில் கைகூப்பிய நிலையில் கருடாழ்வாரையும் கருவறையில் நின்ற கோலத்தில் தரிசிக்கிறோம். கருவறையின் மேலே உள்ள விமானம் திருப்பாவை விமானம். இந்த விமானத்தில் ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் முப்பது பாடல்களை விளக்கும் சுதை சிற்பங்கள் அமைந்துள்ளன. ஸ்ரீவில்லிபுத்தூர் ரங்கனை ஒரே சமயத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசிப்பதால் பெரியாழ்வார் மனதில் ஓர் அச்சம் தோன்றியது. எங்கே பெருமாளுக்கு திருஷ்டிப்பட்டு விடுமோ என்ற எண்ணத்தில் பல்லாண்டு பல்லாண்டு என துவங்கும் திருப்பல்லாண்டு பாடினார். அவரது பக்தியை மெச்சிய பெருமாள் அனைவரிலும் உயர்ந்தவர் என்ற பொருளில் பெரியாழ்வார் என்று அவருக்கு பெயர் சூட்டினார். அனைத்து பெருமாள் கோயிலிலும் அதிகாலையில் நடை திறப்பின் போது திருப்பல்லாண்டும் திருப்பாவையும் பாடப்படுகிறது. இவ்விரண்டு பிரபந்தங்களையும் பாடிய தந்தை மகள் இருவரும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்ததால் இது கோதை பிறந்த ஊர் என்றும் கோவிந்தன் வாழும் ஊர் என்றும் அழைக்கப்படுகிறது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதுக்கேத்த மாதிரி Tamilnadu அரசு சின்னத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலின் கோபுரம்தான் இடம்பெற்றிருக்கு. கோபுரம் மட்டுமில்லாம இந்த கோயிலின் தேரும் விமானமும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. எழுபத்தைந்து அடி உயரம் கொண்ட இந்த ஆண்டாள் கோயிலின் திருத்தேரை முழு தேர்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே மிகப்பெரிய தங்க விமானம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல தான் இருக்கு. இது எழுபத்தெட்டு கிலோ தங்கத்துல அமைக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூரின் பெருமைக்கு குறிப்பிடத்தக்க ஒரு மைல்கல்லாக விளங்குவது ஸ்ரீ வடபத்ரசாயி பெருமாளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட பதினோரு அடுக்குகளை கொண்ட கோபுரம் கொண்ட கோயிலாகும்.
இந்த கோயில் கோபுரம் நூற்று தொன்னூற்று இரண்டு அடி உயரம் கொண்டது. இக்கோயில் கோபுரமே Tamilnadu அரசின் அதிகாரப்பூர்வ சின்னமாகும். இந்த சீர்மிகு கோயில் பெரியாழ்வார் எனும் பெருமாளின் அடியாரால் கட்டப்பட்டது. ஆண்டாளை எடுத்து வளர்த்த தந்தையாகிய இவர் தனது மருமகனாகிய பெருமாளுக்கு இக்கோபுரத்தை கட்டினார் என்று கூறப்படுகிறது. அவர் பாண்டிய மன்னன் வல்லபதேவனின் அரண்மனையில் நடைபெற்ற விவாதங்களில் வெற்றி கொண்டு தாம் பெற்ற பொன்முடிப்புகளைக் கொண்டு இதை கட்டி முடித்தார் என்றும் நம்பப்படுகிறது. இத்திருத்தலம் பெரிய தேர் என்னும் ஒரு வரலாற்றுச் சிறப்பினையும் பெற்றுள்ளது. தட்டொளி, கண்ணாடி கிணறு, மாதவி பந்தல், கல்வெட்டுக்கள், கவினுறு சிற்பங்கள், கட்டடக் கலைகள், கண்கவர் ஓவியங்கள் என்று பலவற்றாலும் புகழ்பெற்ற இத்திருக்கோயிலின் திருத்தேர் தனிச் சிறப்பு வாய்ந்தது. ஆரம்ப காலத்தில் செப்புத்தேர் என்று அழைக்கப்பெறும் தேர் மட்டுமே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு ஆடிப்பூர திருத்தேரோட்டத்தில் திருவிழாவில் பயன்படுத்தப்பட்டது. செய்யப்பட்டது என்பதால் இன்றளவும் உறுதியாக இருக்கிறது. இதன் விசேஷம் என்னவென்றால் இராமாயண மகாபாரத கதைகளை குறிக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இதனை சுற்றி வடிவமைக்கப்பட்டுள்ளன. தேரோட்ட உற்சவத்தில் சுற்று வட்டார கிராமங்களுக்கு கோபுரமும் திருத்தேரும் கம்பீரமாக காட்சியளிக்கும். பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் தேர் எந்த ரத வீதியில் உள்ளது என அறியலாம். காலப்போக்கில் மரச்சக்கரங்கள் சேதமுற்றதால் அதிக செலவு கருதி பதினெட்டு ஆண்டுகள் ஓடாதிருந்தது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு முதல் ஆண்டுதோறும் தேரோட்டம் இங்கு நடைபெற்று வருகிறது. முன்பு வலிமை வாய்ந்த மக்கள் இத்தேரை நான்கு ரத வீதிகளில் சுற்றி நிலைக்கு கொண்டு வர மூன்று மாதங்கள் ஆகும் என கூறப்படுகிறது. தற்போது இரும்புச் சக்கரம் அமைத்து தேர் நவீனப்படுத்தப்பட்டுள்ளதால் தேரோட்ட உற்சவம் அரை நாளில் நடந்து முடிந்து விடுகிறது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய தங்க விமானம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் அமைக்கப்பட்டுள்ளது. இது எழுபத்தெட்டு கிலோ தங்கத்தில் இருபத்து நான்கு கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலுக்கு ஏற்கனவே விமானம் இருந்த போதிலும் தங்க விமானம் செய்யப்படாமல் இருந்தது. பக்தர்களின் கோரிக்கையின் பேரில் தங்க விமானம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் தங்க விமானம் திருப்பதி ஏழுமலையான் கோயில் தங்க விமானத்தைக் காட்டிலும் பெரியது. இந்தியாவில் உள்ள கோயில்களிலேயே மிகப்பெரிய தங்க விமானம் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் வருடம் முழுவதும் பல திருவிழாக்கள் நடைபெற்றாலும் ஆடி மாதம் இந்நகரம் தனி பெருமையை சூடிக்கொள்ளும். ஆண்டாள் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்துல அவதரித்தாள் என்பதால இங்கு ஆடிப்பூர தேரோட்டம் மிகச் சிறப்பா கொண்டாடப்படுது. அத்துடன் புரட்டாசி சனிவார உற்சவங்கள், மார்கழி எண்ணெய் காப்பு உற்சவம், மாசிமக தெப்ப உற்சவம், பங்குனி திருக்கல்யாண உற்சவம் ஆகியவையும் இங்கு சிறப்பா நடைபெறுது. மேலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் வளாகத்துல ஆனி ஆழ்வார் உற்சவம் முக்கியமான விழாவா கொண்டாடப்படுது. ஆண்டாள் பிறந்த ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருத்தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. அதேபோல் ஆண்டாள் பெருமாளை திருமணம் செய்ய விரதமிருந்த மார்கழி மாதத்தில் பத்து நாட்கள் உற்சவங்கள் மற்றும் அறுபது வகை மூலிகையிலான தைலக்காப்பும் நடைபெறுகிறது. ஏகாதசி மற்றும் துவாதேசியும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டாளின் திருக்கல்யாணம் தமிழ் மாதம் பங்குனியில் நடைபெறுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் ஆடித் திருவிழாவின் ஏழாம் நாளில் ரங்கமன்னார் சுவாமி ஆண்டாளின் மடியில் சயனித்த கோலத்தில் அருளுவதைக் காணலாம். இவ்வூர் கிருஷ்ணன் கோயிலில் இந்த நிகழ்ச்சி நடக்கும். இந்த தரிசனம் மிகவும் விசேஷமானது. தம்பதியரிடையே ஒற்றுமையை வலுப்படுத்தக்கூடியது. ரெங்கமன்னாருக்கு ஆண்டாளை திருமணம் செய்து கொடுத்த பெரியாழ்வார் தன் மகளை பிரிந்த ஆற்றாமை மிகுதியால் ஒரு மகள் தன்னையுடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால்தான் கொண்டு போனான் என்று பாடினார். தனது இல்லத்தில் மகாராணியாக வாழ்ந்தவள் தற்போது பெருமாளை மணம் முடிக்கின்றாளே, அவள் இங்கே இருந்தது போல சிறப்புடன் அங்கே வாழ்வாளா என்று தந்தையின் மன பதைபதைப்புடன் இப்பாடலை பாடினார். ஆண்கள் இப்பாடலை பாடினால் தங்களது குழந்தைகள் மீது பாசம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள மூலஸ்தானத்தில் விமலாக்கிருதி விமானத்தின் கீழ் வடவிருட்சத்தின் அடியில் அரவணை பள்ளியில் ஸ்ரீதேவி பூதேவி அடிவருட சயன கோலத்தில் பெருமாள் காட்சி தருகிறார். விமானத்தை சுற்றி வர விமானத்திலே ஒரு சிறு விட்டவாசல் பிரகாரமும் இருக்கிறது. இதில் திருமுடியையும் திருவடிகளையும் சேவிக்க சிறிய திட்டி வாசல்கள் உள்ளன. இவை மார்கழி திருநாள் ஆரம்பத்திற்கு முதல் நாள் பிரியாவிடையன்று யாவரும் வழிபட திறந்து வைக்கப்படுகின்றன. மதுரை சாலையில் ராசபாளையத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அமைந்துள்ளது. கல்வெட்டுகளில் இவ்வூர் மல்லிநாட்டு பிரம்மதேயம் திருவில்லிபுத்தூர் என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு சென்று வர விருதுநகர் மாவட்டத்தின் பல்வேறு நகரங்களில் இருந்தும் மதுரை, நெல்லை, தூத்துக்குடி, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் இருந்தும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
வடமொழி சொல்லை கலவாமல் தூய தமிழில் திருப்பாவை திருமொழி பாடல்களை தமிழுக்கு இலக்கணமாக தந்தருளிய ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கோயில் கொண்டுள்ளார் என்பது நாம் செய்த பாக்கியமே. இதே மாதிரி அடுத்த வாரமும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம் குறித்த தகவல்களோட ஆலயமும் ஆராதனையும் நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.